குழந்தை பிறந்தாலும் பக்தி, காது குத்துனாலும் பக்தி, வளர்ந்தாலும் பக்தி, கல்யாணம் பண்ணாலும் பக்தி, இருந்தாலும் பக்தி. பக்திலேயே ஊறி வளர்ந்திருக்கிற இந்த கலாச்சாரம் உலகத்திலேயே எல்லாத்துக்கும் வளமான நாடு அண்ட் முதல்ல இந்த பேரு நமக்கு இருந்தது. அப்பர், ஔவையார், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆழ்வார்கள். இந்த தமிழ் கலாச்சாரம்ன்றது பக்திலேயே நினைஞ்சு ஊறி வந்திருக்கிற கலாச்சாரம். தமிழ் மக்களை நின்னி இது உலகம் முழுக்கமாக போகிற மாதிரி நீங்கள் செய்யணும், இது ரொம்ப ரொம்ப தேவையானது. நம்ம கலாச்சாரத்தை பற்றி சும்மா தமிழ் தமிழன் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நமக்கு அதை பற்றி ஒரு பெருமை இருந்தால் உயிரோடு வச்சுக்கணும் தானே.